அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதத்தில் ஒரு பெரிய தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒரு மாதம் முழுவதும் தொடர் உரை நிகழ்த்தி வருகிறோம். இதில் இந்த உரைகளில் கடந்த காலத்தில் ஆற்றப்பட்ட சில முக்கிய உரைகளை உங்களுக்கு நினைவு கொண்டு வந்துவிட்டு இன்றைய தலைப்பிற்கு நம்ம செல்லலாம். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த தலைப்புகளிலே உள்ள உரைகளை நீங்கள் தேடி எடுத்து பயன்பெறுவதற்காகத்தான் இதை சொல்கிறோம். சென்ற ஆண்டு ஜக்காத் குறித்து ஒரு தொடர் உரை நிகழ்த்தினோம். அதில் ஜக்காத் குறித்த முழுமையான விளக்கங்களை நம்ம செய்திருந்தோம். அதற்கு முந்தைய வருடம் 10 நபித்தோழர்களுடைய சொர்க்கவாசிகள் என்று சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்கள் வரலாறை சொன்னோம். அது ரமலானை கடந்தும் சில வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை நேரலை மூலமாக நடத்தி முடிக்கப்பட்டது. அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு என்ற பெயரில் நிறைய பொய்களையும் கட்டுக்கதைகளையும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு என்ற தலைப்பிலேயே ஒரு ஆண்டு தொடர் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய ஆன்லைன் பிஜேயில் இணையதளங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் தேடி எடுத்து பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி நபிமார்களுடைய வரலாறு பேர்லையும் நிறைய பொய்கள் இருக்கிறது. அப்போ நபிமார்கள் வரலாறில் சரியான வரலாறு என்ன, பொய்யான வரலாறு என்ன என்பதை விளக்கும் விதமாக நபிமார்கள் வரலாறு என்கிற தலைப்பிலையும் ஒரு தொடர் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். அது ரமலானுக்கு பிறகும் அது இழுத்து கிட்டத்தட்ட ஒரு 60 பாகங்கள் அளவுக்கு அந்த உரைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி சின்ன சின்ன சூறாக்களை எடுத்துக்கொண்டு ரமலான் மாதம் முழுவதும் சின்ன சின்ன சூறாக்களை ஓதுகிறோம். அதனுடைய அர்த்தமும் விளக்கமும் தெரிந்து ஓதினால் பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காக சின்ன சின்ன சூறாக்களுடைய விளக்கங்களை ஒரு ரமலானில் நம்ம எடுத்திருந்தோம். அதே மாதிரி அல்ஹம்து சூறாவுடைய விளக்கத்தை ஒரு ரமலான் மாதம் நடத்தி அது முழுமை பெறாமல் மேலும் சில வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை நடத்தி அது ஒரு 56 நாட்கள் நடத்தப்பட்ட உரை இருக்கிறது. அதை அல்ஹம்து சூறாவுக்கு மாத்திரம் 56 மணி நேரங்கள் விளக்க உரை இருக்கிறது. அதுவும் நம்ம ஆன்லைன் பேஜில் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக மனித குலத்துக்கு இஸ்லாம் வழங்கிய நன்மைகள், நம்ம இஸ்லாத்தினால மனித குலத்துக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குது என்கிற விஷயத்தை முஸ்லீம் அல்லாத மக்களும் இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் இந்த தலைப்பிலையும் ஒரு ரமலானில் தொடர் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். அதே மாதிரி மரணத்திற்கு பின் என்கிற தலைப்பில் ஒரு மனிதன் மரணித்த பிறகு என்னென்னலாம் நடக்கிறது, சொர்க்க நரகம் வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களையும் தொகுத்து மரணத்திற்கு பின் என்கிற தலைப்பில் ஒரு ரமலானில் தொடர் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். அதே மாதிரி ரொம்ப மனக்கவலையில் மக்கள் ஆழ்ந்துடுறாங்க. மனக்கவலையின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறி மாயம் மந்திரம் அந்த மாதிரி எல்லாம் போய் என்ன செய்கிறாங்க, ஈமானை இழந்து விடுகிற காட்சியை பார்த்துவிட்டு மனக்கவலையை போக்குற மகத்தான கொள்கை என்கிற தலைப்பில் எந்த மாதிரி மனக்கவலை வந்தாலும் அதை இஸ்லாமிய வட்டத்துக்குள்ளே நின்று நம்ம போக்கிக் கொள்ள முடியும் என்பதற்காக மனக்கவலை போக்கும் மகத்தான கொள்கை என்கிற தலைப்பிலையும் ஒரு ரமலான் முழுவதும் தொடர் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். மனக்கவலை போக மனக்குழப்பம் நிறைய பேருக்கு ஏற்படும். மனசில் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். செஞ்சதை செய்யலைன்னு நினைக்கிறது, செய்யாத செஞ்சதாக நினைக்கிறது, ஒழு செஞ்சுட்டு ஒழு செய்யலைன்னு நினைக்கிறது, சுத்தமான பிறகு சுத்தமாகலைன்னு நினைக்கிறது, அல்லாஹ் பற்றி பலவிதமான குழப்பங்கள் வர்றது, இப்படி மனக்குழப்பங்கள் நிறைய பேருக்கு வருகிறது. இந்த குழப்பங்கள்லேருந்து எப்படி விடுபடுவது, இஸ்லாமிய அடிப்படையில் இருந்து எப்படி விடுபடுவது என்பதற்காக வேண்டி அந்த தலைப்பில் ஒரு ரமலான் மாதம் முழுவதும் மனக்கவலை மனக்குழப்பத்திற்கு மகத்தான தீர்வு என்ற அந்த ஒரு தலைப்பிலையும் செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி பொருளியல், இஸ்லாம் கூறும் பொருளியல் என்ற ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும், பொருளாதாரத்தை நம்ம விரும்பலாமா, சேமிக்கலாமா, பொருளாதாரத்தை எப்படி சேமிப்பது, எப்படி செலவு செய்வது, அதில் அந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் உள்ளடக்கி நவீன காலத்தில் உள்ள பொருளாதார பிரச்சனைகள், இப்போ கிரெடிட் கார்டு இந்த மாதிரி நவீன விஷயங்கள்லாம் வந்திருக்கு இல்லையா, இதுகளையெல்லாம் உள்ளடக்கிற விதத்தில் இஸ்லாம் கூறும் பொருளியல் என்கிற தலைப்பில் ஒரு தனி உரையாக ஒரு மாதம் முழுவதும் நடத்தியிருக்கிறோம். இந்த உரை வந்து ஒரு நூலாகவும் வந்திருக்கிறது. இஸ்லாமிய பொருளாதாரம் என்கிறத புத்தக வடிவிலையும் அந்த உரையை கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி திருக்குரானுடைய சில வசனங்களை தப்பு தப்பாக வழங்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வசனங்களை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொண்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட திருக்குரான் வசனங்கள், ஒரு வசனம் அந்த கருத்தை தப்பு தப்பாக வழங்கியிருப்பாங்க. அந்த தவறான விளக்கம் சரியா, எப்படி சரியாக வழங்கி கொள்வது என்பதற்காக கூட அது ஒரு ரமலான் மாதம் முழுவதும் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி குடும்பவியல் என்கிற ஒரு தலைப்பில் இஸ்லாம் கூறும் குடும்பவியல், குடும்பவியல்னு சொன்னால் கல்யாணம் பண்ணுறதுல இருந்து, விவாகரத்தில் இருந்து, விவாகரத்துக்கு பிந்தி உள்ள பிரச்சனையிலிருந்து, கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுவது என்பதில் இருந்து, குடும்பத்தில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் இஸ்லாமிய வட்டத்தில் இருந்து எப்படி தீர்த்து கொள்வது என்பதற்காக இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்கிற தலைப்பிலையும் ஒரு ரமலான் மாதம் முழுவதும் உரை நிகழ்த்தியிருக்கிறோம். குடும்ப பிரச்சனையை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் அந்த 30 மணி நேர உரையை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு முழு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இஸ்லாம் வழங்கிய மனித உரிமைகள், நம்ம மனிதர்கள் வந்து ஒருத்தர் வந்து அடுத்தவருடைய உரிமையை வந்து மீறி கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவியுடைய உரிமையை மீறுறாங்க, பெற்றோர் உரிமை மீறுகிறார்கள், நண்பர்கள் உரிமையை மீறுகிறார்கள், மற்ற மக்களுடைய உரிமைகள்லாம் மீறுகிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கிற அந்த உரிமையை நம்ம பேணி பாதுகாக்கணும். மனிதர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது, மனித உரிமையை மீறினால் என்னென்ன மாதிரியான விளைவுகள் மறுமையில் ஏற்படும் என்பதையெல்லாம் விளக்கி இஸ்லாம் கூறும் மனித உரிமைகள் என்கிற தலைப்பில் கூட ஒரு ரமலான் முழுவதும் உரை நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி வழிகட்ட கூட்டம் 72 கூட்டம் இருப்பதாக இந்த செய்தியை பரவலாக எல்லாரும் நம்பி இருக்கிறாங்க. அந்த 72 கூட்டம்னா என்ன, எப்போ அந்த கூட்டங்கள் தோன்றினார்கள், ஒவ்வொரு கூட்டத்தினுடைய கொள்கை என்ன கொள்கையாக இருந்தது, அதில் எது சரியான கொள்கை என்பதை விளக்கும் விதமாக அந்த 72 கூட்டத்தினர் யார் என்கிற தலைப்பிலையும் ஒரு ரமலான் மாதம் முழுவதும் உங்களுக்கு உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஈமானின் கிளைகள் என்று சொல்லி, ஈமான்னா ஒரு 6 விஷயத்தை நம்ம நம்பணும். அல்லாஹ்வை நம்பணும், மலக்குமார்கள் நம்பணும், வேதங்களை நம்பணும், தூதர்களை நம்பணும், இறுதி நாளை நம்பணும், விதியை நம்பணும் என்று அந்த 6 விஷயங்களை நம்ப வேண்டும் என்று இஸ்லாமிய அடிப்படை. அந்த ஈமானுடைய கிளைன்னு இதுக்கு தான் பேர். இதை எப்படி நம்புறது? அல்லாஹ்வை நம்புறதுனா என்னென்ன மாதிரியெல்லாம் நம்பணும், மலக்குமார்களை பற்றி எப்படியெல்லாம் நம்ம நம்பணும் என்கிற மாதிரியான விஷயத்தை வைத்து ஈமானின் கிளைகள் என்ற தலைப்பில் ஒரு ரமலானில் உரை நிகழ்த்தினோம். அந்த உரையில் வந்து 22 பாகங்கள் தான் உங்களுக்கு கிடைக்கிறது. சில பாகங்கள் மிஸ் ஆகிவிட்டது இல்லை. ஆனால் அது 30 மணி நேரம் உள்ள உரை, அதில் மாத்திரம் ஒரு 8 மணி நேரம் உரை வந்து உங்களுக்கு கிடைக்காது. நம்மளும் தேடி பார்த்தோம் எப்படி மிஸ் ஆகிருக்கிறது. அது ஒரு உரை இருக்கிறது. அதே மாதிரி இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள், நிறைய கட்டுக்கதைகளை இஸ்லாத்தின் பெயரில், முஸ்லித்தில் பயானி என்கிற பெயரில் பொய்களையும் புழுகு மூட்டைகளையும் இஸ்லாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நபியின் பேரில் கட்டுக்கதை, சஹாபாக்கள் பேரில் கட்டுக்கதை, நபிமார்கள் பேரில் கட்டுக்கதை, சில இடங்கள் பேரில் மக்கா மதீனான்னு சொல்லி சில இடங்கள் பேரில் கட்டுக்கதை, கபூர்கள் பேரில் கட்டுக்கதை, இப்படி பலவிதமான கட்டுக்கதைகள் இருக்கிறது என்று அது எப்படி கட்டுக்கதையாக இருக்கிறது என்பதை தக்க ஆதாரத்தோடு விளக்கும் விதமாக இஸ்லாத்தின் பார்வையில் கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ரமலானில் உங்களுக்கு உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து சிறுக்கை தௌஹீதுக்கு எதிரான வாதங்கள் வைக்கக்கூடியவர்கள் அதை நியாயப்படுத்தி கொண்டு பல வாதங்களை முன்வைக்கிறார்கள். அந்த வாதங்கள் எல்லாம் உண்மையில் சரியான வாதமாக இருக்காது, ஆனால் சரி போல உங்களை ஏமாற்றுவார்கள். அதை விளக்கும் விதமாக தவறான வாதங்களும் தக்க பதில்களும் அப்படின்னு ஒரு ரமலானில் எடுத்துக்கொண்டு எதிரிகள், எதிர்கருத்து உடையவர்கள் என்னென்ன வாதங்கள் வைக்கிறாங்க, அந்த வாதம் எப்படி தவறாக இருக்கிறது என்பதை விளக்கும் விதமாக நீங்கள் தாவா செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப உதவக்கூடிய ஒரு தலைப்பு, அந்த தலைப்பிலையும் நம்ம செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி இஸ்லாத்தின் பார்வையில் சூனியம், இந்த தலைப்பில் ஒரு 10 நாள் மாத்திரம் தான், 3 பேர் பிரித்து நடத்தின காரணத்தினால 10 நாள் மாத்திரம் இந்த தொடர் உரை நிகழ்த்தப்பட்டிருக்கும். சூனியம் குறித்து எல்லா விஷயங்களையும் விளக்கும் விதமாக அந்த தலைப்பிலையும் நம்ம செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி தனித்து விளங்கும் இஸ்லாம் என்கிற பெயரில் இஸ்லாம் மார்க்கம் பிற மார்க்கங்களிலிருந்து எப்படியெல்லாம் தனித்து விளங்குகிறது, இஸ்லாம் வந்து எப்படி சிறப்பாக தனிமைப்பட்ட முறையில் மேலோங்கி நிற்கிறது என்று சொல்லி அறிவியல் விஷயம், உலகத்தில் உள்ள தீர்க்க முடியாத பிரச்சனைக்கெல்லாம் எப்படி தீர்வு சொல்லுது என்கிற விஷயம், இதையெல்லாம் விளக்கும் விதமாக தனித்து விளங்கும் இஸ்லாம் என்கிற தலைப்பிலையும் ஒரு ரமலானில் உரை நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு இப்போ இருக்கிறது. onlinepj.in என்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால், அல்லது onlinepj.co.in அந்த 2 வெப்சைட் இருக்கிறது. அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த உரைகள் எல்லாம் நீங்கள் டவுன்லோடு பண்ணி பார்க்கக்கூடிய விதத்தில், டவுன்லோடு பண்ணாமல் அதிலிருந்தே ப்ளே பண்ணி பார்க்கக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பிறப்பு முதல் இறப்பு வரை என்று சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து மௌத்தா போகிற வரைக்கும் என்னென்ன செய்யணும், பேர் வைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து சுன்னத்து பண்ணுறதை ஆரம்பித்து மௌத்தாறு வரைக்கும் உள்ள எல்லா விஷயங்களையும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கும் விதமாக அதை ஒரு தலைப்பாக எடுத்துக்கொண்டு அது ஒரு ரமலானில் உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது இஸ்லாத்தின் ஆதாரம் வஹி மட்டும்தான்.
இஸ்லாம்னு சொல்லிக்கொண்டு மதுஹபு, தரிக்கா என்று பல குழுக்களாக நம்ம பிரிந்திருக்கிறோம். சஹாபாக்களை பின்பற்றணும், பெரியார்களை பின்பற்றணும் என்றெல்லாம் தவறான கொள்கைகளை சரியான கொள்கைகள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது எப்படியெல்லாம் தவறு. வஹி மாத்திரம்தான் மார்க்கம், அல்லாட்டிருந்து வந்தது மட்டும்தான் மார்க்கம் என்பதை அழுத்தமாக நிரூபக்கூடிய வகையில் இஸ்லாத்தின் ஆதாரம் வஹி மட்டுமே என்கிற தலைப்பிலையும் ஒரு ரமலானில் தொடர் உரை நிகழ்த்தப்பட்டிருக்குது, அதுவும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மனித குலத்திற்கு இஸ்லாம் வழங்கிய நன்மைகள், மனித குலத்திற்கு இஸ்லாத்தினால் என்னென்ன நன்மைகள் கிடைத்தது, அது ஒரு ரமலானில் எடுத்து செஞ்சிருக்கிறோம். அது மாதிரி மாறும் உலகில் மாறாத இஸ்லாம். உலகத்தில் எல்லாம் மாறிக்கொண்டு இஸ்லாம் மட்டும் மாற மாட்டேங்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் நாள் சென்றால் மாற்றணுங்கிறாங்க. இஸ்லாத்தினுடைய எந்த ஒரு கொள்கை, கோட்பாடு, சட்டம் எதையும் மாற்ற வேண்டிய தேவையே கிடையாது. மாற்றத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் தனித்துவமாக விளங்குகிறது என்று விளக்கியிருக்கிறோம். இதெல்லாம் ஆற்றப்பட்ட உரைகளில் முக்கியமானவை. இது அல்லாமல் ஒரு வருடம் கூட விடாமல் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த ரமலானில் இந்த உரை நிகழ்த்தியிருக்கிறோம். இந்த உரைகளை நிகழ்த்துவதற்காக வேண்டி நம்ம எந்த ஒரு ஆதாயத்தையும் அடைவது கிடையாது, அதையும் சொல்லிவிடணும். ரமலானில் ஒரு மணி நாள் பேசினதுக்கு காசு கிடைக்குமே அப்படின்னு நினைத்து விடக்கூடாது. நம்முடைய பொருளாதாரத்தை தான் செலவு செய்திருப்போமே தவிர இந்த உரைகளை ஆற்றுகிற காரணத்தினால எந்த ஆதாயமும் கிடையாது. இந்த உரைகள் சீடிகளாக எவ்வளோ பேர் வெளியிட்டாங்க, அதில் எல்லாம் எனக்கு எந்த பங்கும் கிடையாது, எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. யார் வேணாலும் சீடியாக போட்டு விற்பனை செய்து கொள்ளலாம் என்கிற வகையில் வைத்திருக்கிறோம். அதன் மூலமாக நம்ம எதுக்கு இதை செய்கிறோம் என்று கேட்டால், மார்க்கத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். முதல்ல இதை எடுப்பதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், இதன் மூலமாக நான் ஆய்வு செய்கிறேன், நிறைய அறிந்து கொள்ள முடியும். ஆய்வு செஞ்சால் தான் அறிந்து கொள்ள முடியும். அறிவை தேடுகிற ஒரு காரணத்திற்காக வேண்டியும், இது மறுமையில் பயன்படும் என்கிற ஒரு காரணத்திற்காகவும் தான் இந்த தலைப்பை எடுக்கிறோமே தவிர இதில் எந்த விதமான உலக ஆதாயத்தை நம்ம அடைஞ்சதும் இல்லை, அது நோக்கமும் இல்லை என்பதையும் சொல்லிக்கொண்டு, இந்த வருஷத்துடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், அதாவது இஸ்லாமிய பார்வையில் உணவு, உடை, உறைவிடம். இஸ்லாத்தின் பார்வையில் உணவு குறித்த இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன, என்னென்ன சட்டங்கள் இருக்கிறது, அது ஒரு கடல் மாதிரி ஒரு பாடம், அது உணவு பற்றியது. அடுத்தது வந்து உடை. உடை முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. உடையிலையும் நமக்கு கட்டுப்பாடுகள் இருக்குது மார்க்கத்தில், எந்த மாதிரி உடை அணியலாம் அணியக்கூடாது என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம் உறைவிடம். உறைவிடம்னா வீடு, வாசல், வசிப்பதற்குரிய வசிப்பிடம். அது உறைவிடம்னு எதுக்கு போடுறோம்னா, அந்த உணவில் வரணுங்கிறதுக்கு தான் வழங்குதா. உணவு, உடை, உறைவிடம்னு சொன்னால் அது கேட்க நல்லா இருக்குங்கிறதுக்காக அந்த உறைவிடம் வீடுன்னு அர்த்தம். வீடுன்னு போட்டால் உனக்கு கேட்க நல்லா இருக்காது, அதுக்காக அப்படி போட்டிருக்கிறோம். அப்போ இஸ்லாமிய பார்வையில் உணவு, உடை, உறைவிடம் இந்த மூன்று விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் நம்ம உரை நிகழ்த்திருக்கிறோமா.